வீடுகளில் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன ஆன்மீக தவறுகளை செஞ்சுட்டு தான் சார் இருக்கும். அப்படி வீடுகளில் செய்யக்கூடாத தவறுகள்னா என்னவா இருக்கும் சார்?
நாம் வந்து நம்மளுடைய குடும்பத்தில் அலங்கோலமாகவோ அபசகுணமாகவோ அல்லது ஆகாத வார்த்தைகளை பேசாமலோ இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய வீட்டில் அந்த தீமையான விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு அல்லது தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த அமைப்பிலிருந்து நீங்கள் சீக்கிரமே விலகி வரக்கூடிய ஒரு சிறப்பு, இதுவெல்லாம் ஒட்டு மொத்தமாக கிடைக்கக்கூடிய பொறுப்பு.
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஜாதகம், ஜோதிடம், ஆன்மீகம் ரீதியான பல கேள்விகளுக்கான விடைகளை சார் விளக்கமா நாங்க கொடுத்துட்டு இருக்காரு. அந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்ச பிறகு நீங்க நிறைய நன்றிகளை உங்களோட கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கிறீங்க, புதுமையான பல கேள்விகள் கேட்கறீங்க. அது மாதிரியான கேள்விகளுக்கான விடைகள்லாம் சார் நிச்சயம் அடுத்தடுத்து வர நிகழ்ச்சிகள்ல நிச்சயம் உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாரு. இன்னைக்கான கேள்விக்கான விளக்கம் தரத்துக்காக Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக.
நிகழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது ஒவ்வொரு புதுமையான ஆன்மீக தகவல் எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு சார். அதனால ஆன்மீக ரீதியான பல கேள்விகளுக்கான விடைகளும் எங்களுக்கு புரியுது. பட் இருந்தாலும் நாங்கெல்லாம் வீடுகளில் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன ஆன்மீக தவறுகளை செஞ்சுட்டு தான் சார் இருக்கும். அப்படி வீடுகளில் செய்யக்கூடாத தவறுகள்னா என்னவா இருக்கும் சார்?
பொதுவாக தவறு அப்படிங்கிறதுல வந்து ஆன்மீக தவறு அப்படின்னு தனியாக தவறு கிடையாது. குடும்பத்தில் வந்து தவறு செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான விதியாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. எந்த குடும்பத்தில் தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குதோ அதே சாஸ்திரம் தான் தவறு செய்யாத மனுஷனே இல்லைங்கிற விஷயத்தையும் நமக்கு வந்து சந்து பொந்தில் சாஸ்தாங்கமாக சொல்லி வச்சிருக்குது. அப்போது பொதுவாகவே தவறு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம செய்யக்கூடாது. எந்தெந்த தவறுகளை முக்கியமாக செய்யக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது குலதெய்வத்துடைய அனுகிரகமோ இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகமோ உங்களுடைய குடும்பத்துக்கு எந்த நேரமும் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் வந்து நல்ல வார்த்தைகளை மட்டும்தான் உபயோகப்படுத்தணும். உங்களுடைய குடும்பத்தில் நல்ல வார்த்தையை நீங்கள் எந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினாலும் அப்படியே ஆகட்டும்னு ஒரு அதிர்ஷ்ட தேவதை உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கும். முப்பத்து முக்கோடி தேவர்கள் வானுலகத்தில் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரு சில தேவதைகள் உங்களுடைய வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டில் வந்து அதிர்ஷ்ட தேவதைகளும் துர்தேவதைகளும் குடியிருந்துகிட்டு இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும், எந்த ஒரு வீடாக இருந்தாலும், எந்த ஒரு நாடாக இருந்தாலும், சொந்த வீடாக இருந்தாலும், வாடகை வீடாக இருந்தாலும், கிழக்கு வாசலாக இருந்தாலும், வடக்கு வாசலாக இருந்தாலும், அதிர்ஷ்ட தேவதைகளும் துர் துஷ்ட தேவதைகளும் உங்களுடைய வீட்டில் வாசம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மறந்துட வேண்டாம். அப்படி வாசம் செய்யக்கூடிய அந்த இரண்டு தேவதைகளும் எந்த தேவதைகள்? அதிர்ஷ்ட தேவதைகளும் துஷ்ட தேவதைகளும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு, உங்களுடைய பேச்சுகளுக்கு அப்படியே ஆகட்டும்ங்கிற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் நல்ல வார்த்தைகளை, சுப வார்த்தைகளை பேசுறது, நல்ல வார்த்தைகளை பேசுறது, நியாயமான வார்த்தைகளை பேசுறது, உண்மையான வார்த்தைகளை பேசுறது, இந்த மாதிரியான வார்த்தைகளை உங்களுடைய வீட்டில் உபயோகப்படுத்தும் பொழுது உங்களுடைய வீட்டில் வாசம் செய்கிற அதிர்ஷ்ட தேவதைகள் அப்படியே ஆகட்டும்ங்கிற ஒரு அனுகிரகத்தை, ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. அதே குடும்பத்தில் நீங்கள் வந்து கெட்ட வார்த்தைகளை, அசுப வார்த்தைகளை, அடுத்தவருடைய மனசு நோகிற மாதிரியான வார்த்தைகளை, அல்லது அலங்கோலமான வார்த்தைகளை, அல்லது அபாயமான வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உபயோகப்படுத்தும் பொழுது அதிர்ஷ்ட தேவதை கம்முன்னு இருந்துகிட்டு இருக்கும். துஷ்ட தேவதைகள் மட்டும்தான் அப்படியே ஆகட்டும்னு ஆசீர்வாதம் கொடுக்கும். அப்போ என்ன ஆகும்? நீங்கள் கெட்ட வார்த்தைகளை, அசுப வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த இந்த துஷ்ட தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு அதிகமாக கிடைக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் வந்து மேன்மைக்கு வர முடியாத ஒரு சூழல் அதிகமாக ஏற்பட்டுறது. தனக்குத்தானே தன்னுடைய ம தலையில மண்ணவாரி போட்ட மாதிரி உங்களுக்கு நீங்களே உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத யதார்த்தமாக இருந்துட்டு இருக்குது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய வீட்டில் நான் வந்து நல்ல நாமாவளியை சொல்லிகிட்டு இருக்கிறேன், கடவுளுடைய பெயரை மட்டும்தான் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், குலதெய்வத்தை பெயரை மனசார நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், குடும்பத்தில் வந்து பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் தெரிஞ்சோ தெ தெரியாமலோ தவறு செஞ்சால் கூட கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் நல்ல வார்த்தைகள் மூலமாகத்தான் அவங்கள நல்வழிப்படுத்துகிறேன், இருந்தாலும் எனக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற கவலை ஒரு சில பேருக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அதாவது நாம் வந்து நம்மளுடைய குடும்பத்தில் அலங்கோலமாகவோ அபசகுணமாகவோ அல்லது ஆகாத வார்த்தைகளை பேசாமலோ இருந்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய வீட்டில் தொலைக்காட்சி பெட்டியில் நாடகம் என்ற பெயரில், சீரியல் என்ற பெயரில் சில வார்த்தைகள் உங்களுடைய குடும்பத்தை சின்ன பின்னமாக்குதுங்கிற விஷயத்தையும் நீங்கள் மறந்துட வேண்டாம். அந்தி சாயும் அந்த நேரத்தில் தேவையில்லாத அலங்கோலமான வார்த்தைகள் அல்லது அலங்கோலமான புலம்பல்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படுதுங்கிற விஷயத்தையும் நீங்கள் மறந்துட வேண்டாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் நீங்களாக இருந்தாலும் சரி, தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, அலங்கோலமான விஷயங்களை அதிகமாக பேசாமல் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக அதாவது மாலை நேரம் என்று சொல்லக்கூடிய, அந்தி சாயும் நேரம் என்று சொல்லக்கூடிய, சூரியன் இறங்கு பொழுதா இருக்கக்கூடிய, ஈசன் எல்லோருக்குமே படி அளக்கக்கூடிய மாலை ஆறு மணி நேரத்தில் விளக்கு வைக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான தேவையில்லாத வார்த்தைகளை விலக்கி வைப்பது நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்போ குடும்பத்தில் வந்து ஆகாத வார்த்தைகளை உபயோக உபயோகப்படுத்தக்கூடாது, இது ஒரு தவறு. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இருவருமே உண்மையான பாசமாக இருந்துகிட்டு இருக்கணும். குடும்பம் எவ்வளவு வறுமையான அமைப்பில் இருந்தால் கூட மனைவி என்ற மகத்துவம் பெற்ற அந்த பெண்மணி மிகப்பெரிய பெருமை அப்படிங்கிற முயற்சியோடு, பெருமை அப்படிங்கிற அம்சத்தோடு தான் வலம் வரணும். குடும்பத்துல கஷ்டம் இருந்தால் கூட அதிர்ஷ்டகரமான புன்னகையோடு மனைவி வலம் வரக்கூடிய, பொறுமையை நேசிக்கக்கூடிய பெண்மணியாக மனைவி இருந்துகிட்டு இருக்கணும். அதே சமயத்துல ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அதாவது தன்னுடைய மனைவியை கலவரப்படுத்துவதை விட தன்னுடைய மனைவியை கௌரவப்படுத்தி பார்க்கக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கணும். அந்த அமைப்பு இருந்துகிட்டு இருந்தாலே அந்த குடும்பத்துல செல்வம் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருக்கும். அதே சமயத்துல எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்பத்துல மனைவியா இருக்கட்டும், தாயாரா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், பெண் குழந்தைகளா இருக்கட்டும், எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் எந்த வயசாக இருந்தாலும் கிழிந்த ஆடைகளை உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லதா இருந்துகிட்டு இருக்கும். அதாவது கிழிஞ்ச ஆடைகளை உபயோகப்படுத்துறது. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பேண்ட்டு போடுறத கூட வந்து பாத்தீங்கன்னா நாமளே கிழிச்சு விட்டு போட்டுக்கிறோம், அதுதான் ஒரு நாகரிகம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இடம் கொடுக்காம பெண்கள் கண்டிப்பாக கிழிந்த ஆடைகளை உபயோகப்படுத்தாம நல்ல ஆடைகளை மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு தகுதியை வளர்த்திக்கிறது ஒரு நல்லதா இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய வீட்டில் எந்த ஒரு வீடாக இருந்தாலும் காலையில அதிகாலை நேரத்திலேயே எழுந்திருக்கக்கூடிய, அதாவது முடிஞ்சளவுக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டு வேலைகளை செய்யக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்துவது நல்லதா இருந்துகிட்டு இருக்கும். அல்லது முடிஞ்ச அளவுக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடியாவது எழுந்து ஒரு சில வேலைகளை நீங்க செஞ்சுட்டு அதற்கப்புறம் கூட நீங்க மதிய நேரத்துல கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை நீங்க எடுத்துக்கங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய வீட்டு சமையல், அதாவது சமையல் அப்படிங்கிறது வந்து ஆங்காங்கே கிடைக்கக்கூடிய, அதாவது நமக்கு பார்க்கும்போது அழகாக தெரியக்கூடிய உணவு வகை அப்படிங்கிறத விட தன்னுடைய வீட்டிலேயே சமைக்கப்பட்ட கஞ்சியாக இருந்தாலும் கூழாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டிலேயே சமைக்கப்பட்ட உணவுகளை அதிகமாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆர்கானிக் உணவு அப்படிங்கிற பேர்ல வந்து நிறைய மோசடிகள் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற யதார்த்தத்தையும் நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால உங்களுடைய வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய சமையல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து சாப்பாடு செய்யக்கூடிய சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி வச்சுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அதாவது குடும்பத்துல எவ்வளவு வேலை இருந்தாலும், எவ்வளவு கல்வி சம்பந்தப்பட்டமான கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடமை இருந்தாலும், எவ்வளவுதான் உத்தியோகம் இருந்தாலும், எவ்வளவுதான் வியாபாரம் தொழில் நிமித்தமாக பயணங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களாக இருந்துகிட்டு இருந்தால் கூட சாப்பிடும் பொழுது குடும்பத்தோடு சேர்ந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கத்தை நிச்சயமாக வச்சுக்கிறது நல்லது. இந்த நிகழ்ச்சியில எது எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அந்த தவறு அப்படிங்கிற விஷயத்த சொல்லாம எது எது செய்யணுங்கிற விஷயத்தை தான் இந்த நிகழ்ச்சியில சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நன்மையான விஷயங்கள் உங்கள் அனைவருக்குமே உண்மையாக கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் வீட்டில் செய்யக்கூடாத அப்படிங்கிறத விட செய்ய வேண்டிய விஷயங்களை உங்களுக்கு முத்தாய்ப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்துல கணவன் மனைவி குழந்தைகள் எல்லோருமே சேர்ந்து, அதாவது உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லோருமே சேர்ந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய வழக்கத்தை கண்டிப்பாக வச்சுக்கோங்க.
காலையில் நான் வந்து பள்ளிக்கூடம் போயிடுவார், என் கணவர் நேரமே உத்தியோகம் போயிடுவார், மதியத்தில் வந்து உத்தியோகத்திலே சாப்பிடுவார், நாங்கள் எப்படி சார் ஒன்றாக உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் கணவர் எத்தனை மணிக்கு வந்தாலும் எல்லோருமே சேர்ந்து கணவரோடு குழந்தையோடு மனைவியோடு சேர்ந்து அமர்ந்து கூட்டாக சாப்பாடு சாப்பிடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய தீங்கு வந்தாலும் அந்த தீங்கு வந்து தவிர்க்கப்படக்கூடிய சூழல், அல்லது அந்த தீங்கு சம்பந்தப்பட்ட அந்த தீமையான விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு, அல்லது தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த அமைப்பிலிருந்து நீங்கள் சீக்கிரமே விலகி வரக்கூடிய ஒரு சிறப்பு, இதுவெல்லாம் ஒட்டு மொத்தமாக கிடைக்கக்கூடிய பொறுப்பு. நீங்கள் அனைவரும் சேர்ந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய அந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நமது சான்றோர்கள் ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே சத்தியமாகவும் நிச்சயமாகவும் நிதர்சனமாகவும் சொல்லி வச்சிருக்காங்க.
வீட்டில் செய்யக்கூடாத விஷயங்களை தாண்டி வீட்டில் அவசியமா செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்றது இன்னைக்கு நிகழ்ச்சியில தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். நன்றி. இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா நம்ம விளக்கு வைக்கக்கூடிய நேரங்கள்ல தீய விஷயங்களை பேசுறதை தாண்டி தீய விஷயங்களை கேட்காம இருக்கிறது, டிவிகளில் பார்க்காம இருக்கிறது கூட அவசியமான விஷயமா இருக்குன்றது தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி பார்த்துட்டு பல பேர் கமெண்ட்ஸ்ல சாரை நேரடியாக சந்திக்கணும், அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்றீங்க, நிறைய கேள்விகளை கேட்குறீங்க. அந்த கேள்விகளுக்கான விடைகள்லாம் இனி வரும் நிகழ்ச்சியில சார் நிச்சயம் பதில் சொல்வாரு. அதே போல சாரோட அப்பாயின்மெண்ட் வேணும்னா ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க ஒவ்வொருத்தருமே இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு பிடிச்சிருக்க தகவலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகள் நீங்க உடனே உடனே பார்க்க முடியும். இதே போல அடுத்த நிகழ்ச்சியிலும் ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.